அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை அமைஞ்சிருக்கு எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் தான் அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏற்றுறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாச்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்திங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதே போல் முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில் அது அற்புதமாக உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே அருள்வளித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்கள் என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்ப ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கிரக மாற்றங்கள் கிரக பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த கார்த்திகை மாதத்தில் நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம் துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசியை பொறுத்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தில் கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிலேயே ஆட்சி பெற்று அற்புதமா அமர்ந்திருக்கிறார் இது ஒன்று போதும் நம்மளுக்கு புரட்டாசி இது ஒன்று போதும் ரெண்டாவது விஷயம் தனக்காரகன் குடும்பக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தைரியத்தை கொடுக்கக்கூடியவன் வருமானத்தை தரக்கூடியவன் அரசு சார்ந்த விஷயங்கள்லேருந்து ஈடுபடுத்தக்கூடியவர் என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டுல அமர்ந்திருக்கிறார் அப்போ சூரியன் செவ்வாய் புதன் அப்படிங்கிற கிரகங்கள் பாக்கியாதிபதியும் சேர்ந்தே அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு ராசிக்கு இரண்டாம் இடத்துல அப்புறம் ராசிக்கு ஆறில் எப்போதும் போலவே சனி பகவான் ஐந்தில் பகவான் அடுத்து பதினோராம் இடத்துல கேது பகவான் இவ்வளவு நாளாக ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு மாற்றமடைகிறார் உச்சபலம் பெறாரு எப்படி பெறாரு உச்சபலம் பெறுகிறார் இந்த உச்சபலம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு தரும் முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்ப பாருங்க இந்த புரட்டாசி மாசத்துல நீங்க நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாசம் என்ன அப்படி சொல்றீங்களே அப்படிங்கிறது உண்டு துலாம் ராசியை பொறுத்த வகையில இவ்வளவு இவ்வளவுனால ரொம்ப சிரமப்பட்டாச்சு எப்படி ஒரு பக்கம் ராசிநாதன் நீசம் ஒரு பக்கம் பகை கிரகங்களின் வீடுகளில் அமர்ந்து ரெண்டு விஷயம் நடந்துச்சு ஒன்று சரியான வருமானம் இல்லை ரெண்டாவது நினைச்ச மாதிரி நினச்ச விஷயத்தை செய்ய முடியல மூணாவது செலவுக்கு பஞ்சமே இல்லை எக்கச்சக்கமான செலவு அடுத்து நான்காவது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் மனம் சார்ந்த விஷயம் தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு மனத்தடுமாற்றம் ஏற்பட்டுருச்சு அப்ப ஒரு பெரிய விரயத்தை சந்திச்சாச்சு எப்படி உடல் ஆரோக்கியத்துல ஒரு விரயம் மன ஆரோக்கியத்துல விரயம் பண விரயம் தன விரயம் ஆமாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நின்று போச்சு இப்போ தான் கண்ணை மூடி அப்படி கண்ணை திறந்தது மாதிரி தான் தெரியுது ஆஹா எங்கெங்கெல்லாம் நம்ம பிரச்சனை விழுந்துருச்சு நிறைய நட்டப்பட்டாச்சு உண்மையை தெரிஞ்சுக்கலான்னு போய் கடைசியில் நம்ம இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு வருமானத்துக்கான வேலையை பார்க்கணும் புழைக்கிற புலப்ப பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு என்னாச்சு மற்றவங்களுக்காக தன்னோட நேரத்தையும் பணத்தையும் செலவு செஞ்சவங்க தான் நீங்கள் உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் மற்றவங்களுக்காக செலவு செஞ்சவங்க நீங்கள் ஆனால் இப்போ உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிரமம் வந்துருச்சு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிரமம் வந்துருச்சு இப்போ பல்வேறு விதமான நெருக்கடிகளில் தத்தளிக்கிறீங்க அப்போ இதுக்கெல்லாம் வழி கிடைக்குமா அப்படின்னா இனிமேல் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் நல்லா இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னா ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று எது இருக்குது எது இல்லை அந்தாலும் சரி முதல்ல நீங்கள் உங்களை கவனிக்கணும் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிற என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் மனநிலையில் ஒரு மாற்றம் வரும் அது ஒரு தைரியமான மாற்றமாக வரும் தன்னம்பிக்கை நிறைந்த மாற்றமாக வரும் அப்போ மனைவியோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை அடுத்து வருமானம் வர்றதுக்கான வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு வருமானம் வர்றதுக்கான வேலையை பார்க்கணும் லாபகரமான வருமானம் வரக்கூடிய வேலையை முதல்ல பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனதில் உருவாயிச்சு அதற்கான முயற்சிகளை எடுத்து ஓட ஆரம்பித்தாச்சு இதுதான் சூழ்நிலை சரி இதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னா உறுதியாக நல்லா இருக்கு ஒன்றும் பெரிய குழப்பம்லாம் ஒன்றும் இல்லைங்க ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார் இப்போ உங்கள் வருமானத்தை பார்க்குறாரு தனஸ்தானத்தை பாக்குறாரு அவர் எங்க இருந்து பாக்குறாரு தொழில் ஸ்தானத்துல இருந்து பாக்கிறாரு அப்ப வேலை தொழில் மூலமா குடும்பத்துக்கு வருமானம் வரணும் மகிழ்ச்சி வரணும் சேமிக்கணும் அப்படி குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு அடுத்து பாருங்க வெளிநாடு வெளியூர் போறதுக்கு ஒரு ரைட் டைமா இருக்கு தாரணமா போலாம் அடுத்து சனி பகவான் வக்ரவம் பெற்ற சனியை பார்க்கிறாரு இதுல என்ன பிரச்சனைனா வேலை வந்து துலாம் ராசினியர்களுக்கு வேலையை விட்டாச்சு வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குழப்பம் போயிட்டு இருந்துச்சு அந்த குழப்பம்லாம் இனி சரியாயிடும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உருவாயிருச்சு வேலை தொழிலமைப்புகளில் ஒரு செட் ஆகணும் ஒரு செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இதுதான் வேலை இது தான் தொழில் இது தான் வருமானம் இப்படி தான் நம்ம போக போகிறோம் வரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான மைண்ட் செட் முடிவோடு போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்போ இடமாற்றம் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் உருவாகக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு வேலைக்காக தொழிலுக்காக இடம் விட்டு இடம் போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய மாற்றமாக இருக்குது ஸோ இவை அனைத்தும் கோச்சார நிலை பலன்களாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் பார்த்துக்கிட்டு அதற்கேற்றாற்போல் இந்த முயற்சிகளை எடுத்து வெற்றி பெற வேண்டும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியை பொறுத்தவரையில் இனி வரக்கூடிய மாதங்கள் இனி வரக்கூடிய குறிப்பிட்ட காலங்கள் எல்லாமே நல்லாதான் இருக்குது உங்களுடைய திசாபத்தி நல்லா இருக்குது கே திசையோ ராகு திசையோ அல்லது நீசம் பெற்ற கிரகங்களின் திசையோ அல்லது அஸ்தமனம் பெற்ற கிரகங்களின் திசையோ இந்த மாதிரி நடக்காமல் இருக்குதான் மட்டும் நல்லா இருக்கான் மட்டும் பாருங்க நல்ல திசாபக்தி அமைப்பு நடந்தது நான் பல வகையில் பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது பல வகையில் சொத்து சேர்க்கை அமைப்பு இருக்குது பல வகையில் மகிழ்ச்சி குடும்பத்தின் மகிழ்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இப்படி பல்வேறு விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்